நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
குருவே
குருவே வணக்கம். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பக்தர் கோடி பெருமக்களே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kandha Sasti கலைக்குழுவோட 50வது பொன்விழா நிகழ்ச்சி இனிதே துவங்க உள்ளது. காலத்தின் அருமை கருதி உங்களுடைய ஒவ்வொரு பாராட்டுக்களும் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆடுறது வந்து வேறு யாருமே கிடையாது. நம்ம வீட்டு குழந்தைங்க, ஆசிரியர் குழந்தைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தூர் பிள்ளைங்க, வேறு யாருமே இல்லை. ஸோ அவங்களுக்கு உங்களோட கைதட்டுகளை வந்து கொடுக்குற போது அவங்களும் உற்சாகமாக ஆடுவாங்க. காலத்தின் அருமை கருதி நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
ஹேய்! தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகனே எங்கள் முக்கண்ணாருடதன் மகனே.
செய்யார் கந்தனுக்காகவே முன் பிறந்த கந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேளவர்க்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயக முன்னாடவாய்.
செய்யார் அரச மரத்தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமோகன் எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
தாயே நாவோ ஒன்னே குளறிடாமல் தாயே நடத்தோ அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் ஆடேதுவார் குமி அன்னம் போல் அங்கே அசையூதம்மா காலில் பொன் சாணங்கள்.
தாயே ஒத்தமை வாக்கே பலிக்க வேணும், நாங்கள் ஒற்றுமையாய் Kummi ஆட வேணும்.
செய்யார் பத்தினியால் வாக்கு பலிக்க வேண்டும், எங்கள் பாலாரெல்லாம் Kummi ஆட வேண்டும்.
செய்யார் ஓதி வச்ச என் குருவே உன்னை ஒரு நாளும் நான் மாறவேன்.
செய்யார் பாட வச்ச லிங்கோரு உங்களை பாலானாலோ நான் மாறவேன்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா. இதேபோல் வள்ளி முருகர் இருவரையும் வணங்கிக் கொண்டு இப்பொழுது நமது கணபதியையும் நமக்கு கற்றுக் கொடுத்த குருவையும் இனிதே வரவேற்று இப்பொழுது வேப்ப மரத்தடி, அரச மரத்தடி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு முன் தெய்வமாக நிற்கும் விநாயகரை வணங்கிய பிறகு நமது தெண்டபாணி கடவுளான முருகரை முறையாக வரவழைப்போம் என்று கூறி அடுத்த பாடலுக்கு செல்கிறோம். இப்பொழுது சந்தோஷமா வள்ளி, இது முருகரும் பக்கத்திலேயே.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா. ஒரு நானே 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 நன்னா.
செய்யார் தன்னானே நானே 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 நன்னா ஓர நானே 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 நன்னா.
கொடை தெண்டாவாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே என் பாடல்கள் கொண்டு விளையாட்டமே.
செய்யார் பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாரதராட்டம் வைத்தோம் என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
கொடை கூடியுள்ள கூட்டமதில் குமியாட்டம் தான் வைத்து புது தூக்கில் ஐயாடுவோம். என் கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
செய்யார் ஏறாமலை ஏறி ஏழை உனை தேடி கள நடந்து வந்தே என் கையனே காவடி தீர்த்திடுவார்.
ஆடுமயிலேறி ஏறிய வந்தென்னை ஆதாரிப்பாய் முருகா. இது வேலையப்படி ஆதாரிப்பாய் முருகா.
மொட்டையாடி தோட்டை கட்டி கிரி சுத்தி மோகன ராகம் பாடு என் சித்தர்கள் வருவாரோ உன்னை தேடு.
ஆறு மோகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறேன் பாடுகிறேன். இது வேலையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
ஐயா பாலனியில் அன்பாய் வளர்ந்தோரே ஆறுமுக வேலனையா படவேலையா உள்ளங்குருவையா.
பங்கினி உத்தீரம் எங்கும் திருவிழா பள்ளியிலே ஆண்டிருப்பரோ கையனே பஞ்சமாதம் உண்ணுவான்.
பாம்பென்றும் பள்ளி என்றும் பாம்பாணி முதற்கொண்ட பட்டொன்று வீண்டி விட்டு அரசத்தை நீ சட்டொன்று தீர்த்திடுவார்.
நான் உன்னை நம்பினேன் பூமலை நாதாரே கற்பதாமே தாருவாய். என் கையனே பொற்பதாமே பூரிவாய்.
நான் உன்னை நம்பி துயவியதோ தாதனதோ.